விதவிதமா கோழி கறி பிரியாணி மசாலா கோழி கறி பிரியாணி மசாலா வராத மானி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி ஆடே தெரியாம கில்லாடி.
டேய் ஹீரோ
என் அக்கா பொண்ணு நான் வைக்க பாருங்க.
நெஞ்சில நெஞ்சில
நாங்க ரெண்டு பேரு புதில அங்க எப்படி போய்
டாவு டாவு டாவுடா டாவு இல்லாட்டி டைரா டாவு டாவு டாவுடா.
ஓட்டாங்க தூக்கு மாட்டி சாவுடா.
டேய் டேய் யாரா டேய் யாரு யாரு தூக்கு மாட்டி டேய் வலிக்கிறது என்று சொல்.
கை கால் ஓவுதியா? ஏய் வந்தார் சால்மன் பாப்பையா வலிக்கிறது சொல் விழுக்கணுங்கிறாரு.
டேய் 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 ஏன்டா காலதாமதமா வருகின்றாய்?
பலான்னு ஊத்துவாங்க. ஐயோ ஐயோ சிரிக்காத சூத்து பயெல்லாம் நேற்று சிரிச்சுங்க நடக்கிற அப்படியே.
டேய் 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 அந்த வார்த்தை சொல்லாதே. டேய் ஒரு மனிதனாக பிறந்து விட்டால்
ஓய்
டேய் டேய், அவன் என்ன சொன்ன பாத்தியா? வாயின்ட்டான் பாரு.
டேய்
ஓஹோ,
அவன் நல்லா கவனிங்க.
ஓஹோ என்னடா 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 ஒரு மனிதனாக பிறந்து விட்டால்
நான் என்னன்றேன்னா ஜாட்டி நாங்களே சிரிக்கணும், நாங்களே எத்தனை வரணும், நாங்களே உதவாங்கணும்.
ஆமாண்டா ஆமா வாங்கணும்.
உங்க அம்மா தாலி இறக்கு, நீங்க அப்புறம் சாக போறீங்க.
டேய் டேய் டேய், அது என்ன?
நாங்க ஏன்டா சார்? டேய்
டேய், அது என்ன அர்த்தம் படா?
என்ன
ஆயுதத்தை எடுத்தவன் ஆயுதத்தை உனக்கு பதில். அது அர்த்தம் அது.
அதே தானா?
டேய் நாங்கெல்லாம் அடிக்கிறதுக்குனே பிறந்தவங்க, நீ அடி வாங்கனே பிறந்தவ, புரியுதா?
என்ன நீ சொன்ன வார்த்தை மக்களுக்கு நல்லா புரியும்.
ம்
இதே நம்ம தாய் கிராமத்துல இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த கதை, நாளைக்கு ஆரணி பக்கத்துல பூந்தோட்டல நாடகம்.
ம் ஆமாப்பா.
நாளைக்கு கதை மாறிக்குது.
சரி
போன் பண்ணி சொன்னாங்க சாயந்தரமே, சாயந்தரமே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? சரிப்பா.
நாளைக்கு எனக்கும் வேஷம் மாறும், உனக்கும் வேஷம் மாறும்.
சரி. ம்
உங்க அம்மால உனக்கும் முறியத்துருவேன் நான்.
ஏய் பாக்கலாம்டா. நீ குமரியா?
நாளைக்கு அந்த கதையில நான் தான் இது, நீ தான் இந்த வேஷம் ஆடுவேன்.
சரிடா சரிடா பாக்கலாம்டா.
அப்ப ஐயோ ஐயோ.
எதுக்காக சொல்ல வரேனா, ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் மது மாது சூது.
ஆமா, மனிதாக பிறந்து விட்டால் மது மாது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன?
மதுடா.
ஓத்தாது நீ சொல்ற.
ஆமாண்டா.
டேய் எங்க நாம ஒழுங்கா பப்புனு வச்சு ஆடிட்டு இருப்பான். அவனுக்கு இதுமே கட்டிங் குடுத்துட்டு அவன் வந்து பழக்க ஏன்னா உங்க அம்மா தாலி
டேய் டேய் நானாடா கொடுத்தேன். டேய் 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 அந்த பழக்கமே எனக்கு கிடையாதுப்பா.
ஏன்டா உனக்கு கிடையாது.
ஆமாண்டா.
அந்த பையன் போய் தந்தா கலகலான்னு இருக்குது.
அடப்பாவி.
நேற்று ஃபுல்லா குச்சி போட்டு உங்க ஊர்ல திருவனுமே பார்த்துக்கினேன்.
அடா
வேன் எத்தனை நான் வீட்டை நீ ஏப்பின்னு.
டேய் அதெல்லாம் கிடையாது.
ஓ ஐயோ அதெல்லாம் கிடையாது.
மது
நைட்டு ஃபுல்லா கதாநாயக வேசாடுறேன்.
ஆமாப்பா.
காலையில பம்பை மாட்டுன்னு ஊர் ஊரா போறீங்க. அங்காலாமா தாயே நீ பெரிய
டேய் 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 யாருன்னா கேட்டாங்களா?
தாய் அவங்க என்னன்னு ஆச்சுங்க எனக்கு.
யாருன்னா கேட்டாங்களா?
சரி விடு, சரி விடு.
டேய் மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, புரியுதா?
கேடு.
அந்த பழக்கம் ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டால் குடும்பத்துல நிம்மதி இருக்காதுப்பா.
டேய் சூதுன்னு சொன்ன போடுறா. டே உன் அப்பனே நீ எப்படா டே கம்பெனி வாங்கிக்கிற 5 லட்சம் அம்மா அம்மா தாய் அத்தனை கட்டு போறது எட்டுமே சீட்டாருன்னா டும் டும்னு என்னடா இது?
டேய் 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 டேய், சூதுன்னு சொன்னனே, என்ன தெரியுமா?
என்னது?
பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய 5 ராஜாக்கள்.
ஐந்து ராஜாக்கள்.
ஆமா, அவங்களே சூதாடியதனால் தான் நாட்டை விட்டு காற்றுக்கு சென்றார்கள்.
என்னத்துக்கு விற வெட்டணும் வரதுக்கா?
டேய்
ஏய், அங்க போய் காட்டுக்கு போனா விற வெட்டலாம், மொத்த பேர் பிடிக்கிறாங்கடா பையன்.
டேய் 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 டேய், அதெல்லாம் கிடையாதுப்பா, அதெல்லாம் கிடையாது.
துப்பாக்கியில சுட்டு போடுவாங்கடா. நீ ஏன் போய் சொல்லுங்கிற மரம் வெட்டுறதுக்கா?
மகாபாரதத்துல அது ஒரு பகுதி, புரிகின்றதா?
ஓ, நீ அங்கிருந்து வந்தாளா? ஆடா போன காசுல
டேய், 4 விஷயம் தெரிஞ்சுக்கடா. ஏன்னா அவங்களே அந்த விஷயத்தினால காடுக்கு போனாங்க.
ஏன் பேண்ட் லூஸ் ஆகுதா பிடிச்சி நேக்குற?
டே டே டே, ஏன்டா டே, அதெல்லாம் கிடையாதுப்பா. அதனால சூதாட்டன்றது மனிதன் ஆடக்கூடாது.
நான் என்ன சொல்ல போறேன்னா, உன்னை பத்தி நான் பெருமையா நம்ம தாய் கிராமம் சொல்ல போறேன்.
ம் ம்
நீ போடா பப்புனு வசான்னு சொன்னா கூட நான் உள்ள போக மாட்டேன்.
ஏன்டா எப்பா?
ஏன்னா என்னடா கதை ஓடுங்கன்னு என்ன கேட்பாங்க.
சரி.
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உன்னை பத்தி நம்ம தாய் கிராமத்துல உன்னை பத்தி பெருமையா சொல்ல போறேன்.
ம்
மச்சான் நீ சொல்ல போற,
ஓ, என்னை பத்தி பெருமையா சொல்ல போற.
ஆண்டா வாய், உங்க அம்மா புலிகேசி மாதிரி
பெருமையா சொல்ல போற. வார்த்தை சொல்றா, இந்த ஆளை பத்தி சொல்ல போற,
டே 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 டே, என்னடா என்னடா கை?
அப்படி வந்து நில்லு.
சரிடா.
சொல்றா.
என்ன உன்னை பத்தி பெருமையா சொல்ல போறேன், நல்லா ஸ்டைலா நில்லு.
ம் சரிப்பா. ம் டே டே டே,
ஒருத்தா ஸ்டைலா நில்லுன்னா நாங்க ஒருத்தா
இருடா இருடா
எனக்கு சொன்னேன் ஸ்டைலா நில்லு.
இருடா,
இப்ப எலெக்ஷன்ல வர ஓட்டு கேட்டுனாரு.
சரிடா சரிடா.
எஸ்டோ பஸ் நினைச்சுக்கிறேன். ஒழுங்கா நில்லு.
டேய், எப்படி தாண்டா நிக்கணும் டேய்?
ஸ்டைலா அப்படியே சும்மா அப்படியே ஒரு இளவரசர் மாதிரி நில்லாம், இல்லுற மாதிரி நிக்காது.
ம் சரிடா. டேய்
டென்ஷனா கூட பழு பழு
ஏண்டா டேய் டேய் டேய், இளவரசர் எங்கே, இருளர் எங்கே? அதற்கும் வித்தியாசம் அதிகமாக உண்டுடா.
சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா உனக்கு அவ்வளவு கோபம் வருது?
அப்ஜெக்ஷன் ஆனார்.
டேய் டேய், இதுதான் நீதிமன்றமா?
தூக்கு தண்டனை குத்துருவேன் நான். இல்ல உங்க அம்மா குறை தீர்க்க மாட்டேமா?
டேய் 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 டேய், சொல்லலாமா? குறை தீர்க்கும் மன்றமா?
நான் வாயில வரல விடு.
சரி, அதை விடு. என்னை பற்றி பெருமையாக சொல்கின்றாய் சொன்னாய், அதை எடுத்து சொல்லுடா.
ஏன்னா சத்தியமா சிரிக்கிறதுக்கு கோசமோ இல்ல காமெடி கோசமோ இல்ல நேரத்தை கடக்கிறதுக்கு கோசமோ சொல்ல, காலையில 7 மணி ஆனாலும் நாடகத்தை சத்தியமா நான் விட மாட்டேன்.
சரி
இந்த தாயாத்த பசங்க விட நாடகத்தை நான் விட மாட்டேன். என்ன உன்னை பத்தி பெருமை சொல்ல போறேன்.
சரிப்பா, சொல்றா. ம்
என்ன எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க?
டேய் டேய்
ஆரம்பிச்சு மாட்டாச்சு. எங்க எனக்கு வேலை இருக்குது அன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறீங்க நீங்க.
டேய் டேய் டேய், என்ன பண்றது சொல்லு.
ஐயா, நாங்கள் எல்லா நடிகர் என்ன பண்ணோம், எங்கள் கம்பெனி வேணாத்துன்னு மெட்ராஸுக்கு துணி எடுக்குது போனோம்.
ம்
ஏன்னா இந்த துணி மெட்ராஸ் பாரிஸில் விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், டிசைன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாண்டா ஆமாண்டா. ம்
ஏன் நம்ம ஆற்காடில் கூட இருக்குது. ஏன்னா விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டிசைன்லாம் கம்மியாக இருக்கும். எல்லா நடிகர் என்ன பண்ணாங்க, பொம்பளை வாசக்காரெல்லாம் போய் துணி எடுத்துனா இருந்தாங்க.
ஆ
கதாநாயக வாசக்கார் இவர் துணி எடுத்தாரு, பப்ளி வாசக்கார் நாங்கள் ரெண்டு பேர் துணி எடுத்துனா இருந்தோம். இவர் என்ன பண்ணாரு, தம்பின்னாரு. நான் வாடா சூர்யா கடைக்கு போகலான்னா. இவனாடா கடை கூப்பிட்றான் என்னதுன்னு சொல்லி எனக்கு ஒரு தலைவலி வேணா ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு வரலான்னு நான் போய் டீ கடை நினைச்சேன்னா அங்க வந்து சுடுதண்ணி தூக்கி வராமா மூஞ்சி மேலே ஊத்துறதுக்கா.
ம் டேய், நானாடா அதெல்லாம் செஞ்சேன்?
என்ன ஏன்டா தூக்கினாடா பாயன்னு கேட்குறான். உன்னை இந்த கடையா கேட்டேன், ஒயின் ஷாப் அங்குன்னு கேட்குறான்.
டேய்,
மெட்ராஸில் போய் ஒயின் ஷாப்னு தெரியுமா? என்ன என்ன ஓடி போடுறான் போச்சு போன போடுறான்.
முதல்ல சொன்னடா டேய், அந்த பழக்கம் இல்லாதடா, அந்த வாசனையே எனக்கு தெரியாதுடா டேய்.
வாசம் நேரா நான் பண்ண ஒயின் சாப்பாடு பண்ணினோம். இவன் ஒரு குவார்டர் சாப்பிட்டா நான் ஒரு பீர் சாப்பிட்டோம்பா.
ஆமா,
நேரா நான் பண்ணா நேரா துணி கடைக்கு வந்து பார்த்தா 58,000 ரூபாய் பில்லு.
58,000 ரூபாய் பில்லு.
முதல்ல என்ன பண்ணாரு, காசு துணி கடை கட்டினாரு.
சரி.
வாங்கப்பா மழை வர மாதிரி இருக்குது, நேரத்தோட வீட்டுக்கு போகலான்னாரு. என் வாய் வச்சு நான் சும்மா இருக்கக்கூடாதா, முதலாளி இவ்வளோ தூரம் வந்துட்டான், இந்த பக்கத்துல தானே இருக்குது மெரினா பீச்சு, வாங்க எல்லாம் கும்பலாக போய் வந்துடலான்னு. சரி முதலாளி என்ன பண்ணாரு, சரி வாங்கப்பா போகலான்னாரு. இவன் தான் ஒரு குவார்டர் சாப்பிட்டு தானே அந்த கடைசி சீட்டில் போய் பத்து தூங்கினா என்ன இருக்குது. நான் என்ன பண்ணா இறங்கி போய் வண்டி நின்ச்சோ இல்லைப்பா மெரினா பீச்சில் இறங்கி திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறான். இவன் எங்கடா ஓடுறான்னு போய் பார்த்தா தான் தெரியுது. எல்லாருமே தெரிஞ்ச மெரினா பீச்சில் முழு மீனத்தை கள்ளமால பஜ்ஜி போட்டு கொடுப்பான். அந்த மீன் பார்த்தோன்னே தெவிடியா எனக்கு எப்படின்னு தெரியலப்பா.
டேய் டேய், அந்த கதையா சொல்ற?
என்ன
டேய், தண்ணி குடிச்சிட்டு வந்துருந்தா.
நீ தண்ணி குடிச்சோட நான் என்ன பண்ணா போன வாரத்துல ரெண்டு மீன் வாங்கினா லபுக்கு லபுன்னு உள்ள விட்டாமா. அவன் எண்ணி குத்துனானோ கடவுளுக்கு தான் தெரியும். உள்ள போன மீன் அப்படியே பிராயுது போய் ஆளுக்கு சத்தியமா சிரிக்கிறதுக்கோ சொல்ல, உள்ள போன மீன் அப்படியே பிராயுது போயுது.
டேய் டேய், ஐயோ,
சூர்யா வைத்த கலகாரான்றான். நான் பெண்டா பீச்செல்லாம் பக்கத்து பையில இருக்குது பாத்ரூமே, இந்த மூலிக்கு ஒரு பாத்ரூம், அந்த மூலிக்கு ஒரு பாத்ரூம். கை பிடிச்சிட்டு போனா காலோட போடுவோம் போல.
டேய் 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 டேய்,
ஐயா சிரிக்கிறதுக்கோ சொல்ல ஐயா, ஏன்னா ஆவாத பொருள் யார் சாப்பிட்டாலும் வயிற்றால போது சகஜம்தான். ஏன்னா நம்மளுக்கு இவ்வளோ ரூபா கொடுத்து முதலாளி துட்டு கொடுத்து செலவு பண்ணிட்டு போறாரு. முதலாளி என் தம்பி சூர்யா காலம் ஒரு 30 ரூபா தண்ணி வேணும் வேணும் வாங்கலாமா போயிட்டு போறான்.
கண்டிப்பா வாங்கி அந்த ஊத்துறப்படா. டேய்
என்ன பண்ணா போய் உக்காந்தானே இல்லைப்பா, கால் கழுத்து அணுந்துங்கிறான்பா போய்.
டேய்
அவ்வளோ பேர் மெரினா பீச் சின்னாத்து கடல் மாதிரி எம்மோ மெச்சுக்குதா. நான் பட்டாபடி சவுசில் தோல் மேலே போட்டுக்கினேன். நான் ஊர் ஏறி கிளம்பல நந்து வர்றான். டேய் தம்பி சூர்யாண்ணா என்னான்னு கேட்டேன். நான் கடையில் எவ்வளோ விஸ்தாரமாக காலு போய் எங்கடா கைதுன்னு கேட்டான். நான் பகல உணவு குதிர்க்கமாவே பேசுவேன். ஏன்னா தண்ணி காணா பஞ்சம், கடையில் எவ்வளோ விஸ்தாரமாகுது போய் கைனு தான் சொன்னேன். ஒரு சொல் புத்தி ஆகணும், ஒரு சுய புத்தி ஆகணும்.
டேய் டேய்
நான் பிள்ளைக்கா போய் சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த அலடிக்கிற வாரத்தில் போய் இப்படி உக்காந்துட்டான்.
டேய் டேய்
சத்தமா சிரிக்கிறதுக்கோ சொல்ல, அலாடி போது இப்படி இருந்தா அலை பூர்த்தான்.
டேய்
ஐயா சிரி உண்மையில நந்த கதை இது. அலாடி போது இப்படி இருந்தா அலை பூருத்து.
டேய்
எப்படியோ அலாடிங்க தலை காலை கைனு மேலே ஏறி வாடா பாவினா. அந்த தண்ணி விட்டுக்கிறான்பா, உப்பு மண்ணு வாரி புல்லா தேசிக்கிறான் உள்ள. உப்பு மண்ணு சும்மா இருக்குமா? அடிக்கிற பீச்சு காசுக்கு அங்கங்க நம்பிக்கிட்டு போகுது. வேனுக்கு எப்படி வரான் தம்பி சூர்யா?
டேய் டேய் டேய், யாருன்னா இந்த கேட்டாங்களாடா உன்னை?
ஏன் ஜென்மம்
டேய், யாருன்னா கேட்டாங்களா?
ஏன்னா
டேய், நான் பீச்சுக்கு வந்தேன், நான் பீச்சுக்கு வந்தேன்.
ஓ மெட்ராஸ் வரலாம்.
டேய், நான் மெட்ராஸ்க்கு வரலடா.
இந்த புண்ணி யார் எடுத்து ஓனரே செலெக்ஷன் பண்ணிட்டு நீ பீச்சுக்கு வரல, மெட்ராஸ் வரல.
ஓனர் எடுத்து கொடுத்தாரா? ஆமாடா. வரலடா, வரலடா.
சரி விட அந்த கதை விடு, அப்புறம் நம்ம திட்ட போறாங்க.
சரிடா. ம்.
என்ன ஐயா நாங்கள் மெட்ராஸுக்கும் போகல, நாங்கள் பீச்சுக்கும் போகல. அந்த கதையை அப்படியே ஒரு சும்மா காமெடி சொன்ன விடு, கதை
டேய் சரி வாடா.
ஐயா எஜமா வாங்க.
ம் சொல்லுப்பா.
இது என்ன தெரியுமா?
பூமாலை.
பூ மாலை.
ஆமா.
இதோட வாழ்நாள் எத்தனை நாள் தெரியுமா?
ஒரே ஒரு நாள்.
ஒரே நாள் தான்.
ஆமாப்பா.
காலைல உதிர்ந்து மாலையா கட்டின வச்சுக்கா, சாயந்தரம் வாடி போயிடும்.
கட்டிட்டாங்கன்னா வாடிவிடும்.
இந்த ஒரு நாள் வாயினோட மாலை கண்டிப்பா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையில 2 முறை தேவைப்படும்.
2 முறை தேவைப்படும்.
முதல்ல மாலை தேவைப்படுது எப்ப தெரியுமா?
அது எப்பப்பா?
ஆண்ட்ரோலோ சான்றோலோ ஒன்று கூடி அம்மி மிதித்து அரசான காலம் வந்து பெண் வந்து மாப்பிள்ளை கைத்துல போடுவதோ மாப்பிள்ளை வந்து பெண் கைத்துல போடுவதோ முதல் முதல்ல போடுறது மணமாலை.
மணமாலை.
கடைசியா போறது எப்ப தெரியுமா?
எப்போ?
நம்ம உடம்புல உயிர் இருந்தா பேரு புகழ் சொத்து பத்து எல்லாமே.
ஆமாப்பா.
நம்ம உடம்பு விட்டு வீடு பிரிஞ்சுன்னு வச்சுக்கா போயிடுச்சுன்னா சொல்லுவாங்க தெரியுமா?
உயிர் போய்விட்டால்
கடைசியா போடுறது பிணமாலை.
பிணமாலை.
முதல்ல முதல்ல போடுவது கடைசியா போடுறது.
மணமாலை, பிணமாலை.
இந்த மாலை உனக்கும் தேவைப்படும், எனக்கும் தேவைப்படும், உக்காந்துக்கிற அனைவருமே தேவைப்படும்.
ஆமாப்பா, எனக்கும் தேவைப்படும், இந்த சபையோருக்கும் தேவைப்படும்.
சத்தியபூர்வமா ஏத்துக்கிறல்ல?
சத்தியமா நீ சொன்ன விஷயத்துக்கு ஏத்துக்கிறேன்பா.
இந்த மாலை மாலை சத்தியமணி சொல்றேன், நீ உப்பு மாலை சூத்த காயிலுன்னு.
டேய் டேய் பாவி, டேய் டேய் நேசம் வாங்கிட்டே வந்து டேய் வேண்டாம் டேய் போடா.
அப்ப நீ உப்பு மாலை சூத்த காயில
டேய் இங்க வாடா. ஏண்டா அந்த கதையை விடு.
இல்ல அப்புறம் மக்கள் நினைச்சுப்பாங்க தெரியுமா, ஏதோ பப்புனேஸ்வரன் வந்தா காமெடி கதை சொல்லிட்டு உள்ள போட்டான்னு நினைப்பாங்க.
ம்
நீ நான்றா சத்தியம் பண்றேன், நீ மாலை மாலை ஓடி போடுற.
என்ன சத்தியம்? டேய் மாலை மேல நீ சொன்ன விஷயத்துக்கு சத்தியம் பண்ணுடா.
5 நாளா நாடகத்துக்கு வராம உப்பு மண்ணில் போய் காலை கையில பாய் முதல்ல அள்ளிட்டாங்க.
டேய் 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 ஏன்டா மக்கள் இடத்துல என்ன டேய் மானத்தை வாங்குறியடா டேய்.
சரி போய் வரட்டா, டாட்டா.
அனுதினமே யாரை காண்பது வழக்கம்?
நான் வீட்டுக்கு போனா எங்க அப்பா எங்க அம்மாவும் பார்ப்பேன், அப்படின்னா எங்க அண்ணி பார்ப்பேன்.
டேய் சரிடா.
என்ன எங்க அண்ணி நான் தான் வச்சுக்கிறேன். ஏய் எங்க அண்ணி நான் தான் வச்சுக்கிறேன்.
டேய் டேய் டேய், அண்ணி தாய்க்கு சமம் இல்லை வச்சுக்கிறேன்னு சொல்லாமா அந்த வார்த்தையை?
டேய் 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 அண்ணிய
டேய் டேய், ஏன்டா தப்பா பேசுற பாவி?
சத்தியமா எங்க அண்ணி நான் தான் வச்சுக்கிறேன். நான் என்ன தப்பு?
இங்க இருக்கிற மக்களை நினைப்பாங்க.
எங்க அண்ணி நான் தான் வச்சுக்கிறேன்.
டேய் பாதுகாப்பா வச்சீங்கன்னு சொல்ற டேய்.
ஓ அப்படியே கொடுக்க போறீங்களா? எங்க அண்ணன் செத்து 16 வருஷம் ஆகுது.
சரி.
அடப்பாவி.
என்ன எங்க அன்னைக்கு வழியில் ஓணும், பொட்டு ஓணும், பூ ஓணும், எல்லாம் புடவை ஓணும்.
ம்
யார் வாங்கி தருத்துறா?
ஆ
பா நீ தம்மா வாங்கி தரணும்.
யார் வாங்கி தர? மச்சன் நான் தானே.
டேய் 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 டேய், என்ன
எங்க அண்ணன் செத்து 16 வருஷம் ஆகுது.
18 வருஷம் ஆகுது செத்து பொம்பளை தாலி ஆட்டங்க யாருன்னா அந்த மாதிரி போடுவாங்களா?
ஆ ஏன்னா எங்க அண்ணன் நான் தான் வச்சுக்கிறேன்.
ஆ டேய்
பத்திரமா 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 பாதுகாப்பா
டேய் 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 பாதுகாப்பா வச்சுங்கிறேன்னு சொல்ற டேய்.
டேய் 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 டேய்,
உக்காலேயே நான் தான் வச்சுக்கிறேன்.
டேய்
இளவரசர் வெளிநாட்டில் படிச்சு வந்தா தமிழ்நாட்டு கலாச்சாரம் ஒன்றும் தெரியல அவருக்கு.
அவருக்கு ஒன்றும் தெரியல, அதெல்லாம் இங்க கோயில் போடுவாங்க.
ஆ ஆ
டேய் கேள்றா.
சரியா, உன்னை ஒரு கேள்வி கேட்குறேன்.
சரி கேளு.
அயல்நாடு போனேன்ல, அங்கே வெள்ளிக்கிழங்கு என்ன விளைவிக்குது?
ஆமாண்டா. வெள்ளிக்கிழங்கா? வெள்ளிக்கிழங்கு கிடையாதுடா, வெளிநாட்டு விஞ்ஞானி அறிஞர்கள்.
ஆ ஆடா மாத்தா விஞ்ஞானி பார்த்தா குஞ்சானி மாவனே.
டேய் டேய் அங்கெல்லாம் அறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்கடா.
சரி, நான் ஒரு 3 கேள்வி கேட்டா.
சரி கேள்றா.
ஐயா நீ மட்டும் இல்லை, இதை உக்காந்துங்களை பெரியவர்கள் பெரியவர்கள் யார் சின்ன ஒரு பதில் சொன்னாலும் சரி, நான் மேடம் இப்ப நான் 100 ரூபாய் எடுத்து வச்சுட்டு போறேன்.
சரி எத்து வைடா.
ஐயா சத்தியமா சொல்றது நல்லா கேட்டுக்கோ.
ம்
ஐயா பிள்ளைன்னு 3 பேர் வரணும்.
ம்
நான் நடக்கிற ஜீவனா இருக்கணும், ஒரு வால் இருக்கணும், ஒரு கால் 4 கால் இருக்கணும், நடக்கிற ஜீவனா இருக்கணும்.
சரிடா. ம்
பிள்ளைன்னு 3 பேர் வரணும்.
அணிப்பிள்ளை,
ஆ
இதெல்லாம் இடமா தெரியலையா?
கிளிப்பிள்ளை, டேய் கீரி பிள்ளைடா.
கிளிப்பிள்ளையா? கிளி கிளி. இன்னொன்னு என்ன தெரியுமா?
ம் டேய் அதுக்கு எங்கடா நாலு காலு வால் எங்கடா இருக்குது?
ஆடா தேவடியா புள்ளியே. அதுக்கு தெரியும் விலைக்கு வந்தா காலைல விடி வரை காத்திரு நான்
சரி, இங்க வா, இங்க வா. என்ன கேள்வி கேட்டல, உன்னை ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன்டா.
ஓ என்ன கேள்வி கேட்டுங்கன்னா மொத்த பேர் நான் பதில் சொல்லுன்னு கேளு.
ஏய், 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் மலர் என்ன மலர் சொல்லு?
என்ன சொன்ன?
12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் மலர் என்ன மலர்?
அடே அடே, அந்த பூவா கேட்டா?
ஆண்டா தெரியாதா?
ஐயா ஐயா, அதான் அரளிக்கோட்டை பூவா, அரளியோட பூவா.
டேய் டேய், தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்றா.
என்ன
டேய், அது என்ன பூ தெரியுமா? குறிஞ்சி மலர் என்பார்கள்.
குஞ்சி மலர்.
டேய்
டேய், குறிஞ்சி மலர் அது குறிஞ்சி.
என் வாயில வரல விடு.
டேய் டேய், வரவில்லை.
ஆ சரி விடு.
குறிஞ்சி மலர்.
ஆ
அந்த மலர் எப்பேற்பட்ட மலர் என்றால் முருகப்பெருமானுக்கு உகந்த மலரம்.
அவனை பத்தி தப்பா இப்ப அவனை பத்தி பேசாத, பல்லு பல்லு குத்துருவேன்.
ஏண்டா என்னடா தமிழ் கடவுள்ரா முருகப்பெருமான்.
வருஷத்துல 60 நாள் மாலை போடுறேன் நான், ஒரு நாள் கூட துட்டு வந்தது இல்லை.
துட்டு வரலையா? டேய், அவர் கொடுக்கும் போது கொடுப்பாரு. தமிழ் கடவுளாக முருகப்பெருமான்.
நம்ம தான் எத்தனை ஐயோ தெய்வமே அரோகரா அரோகரான்னு போயிட்டு நம்ம தான் இதுமா உண்டியில் துட்டு போடுறோம்.
ஆமா.
அவர் எத்தனை நம்ம வீட்டில் போட்டாரு என்ன?
டேய், உன்னை நல்லபடியா நோய் நொடி இல்லாம வச்சிருக்காரா?
டேய் வந்தவனுக்கு தான் இம்ம நாளா இன்னும் எனக்கு வந்து கேட்டுக்கிறியா?
டேய் சரி, அப்படி அந்த குறிஞ்சி மலராகப்பட்டது முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்.
வேஸ்ட் வராது.
முருகப்பெருமானோ சிவபெருமானை பூஜிக்கிறதுக்காக பயன்படுத்தும் மலர் தான் குறிஞ்சி மலர். அப்பேற்பட்ட பெருமை கொண்டதுதான் அந்த குறிஞ்சி மலர். இருந்தாலும் இப்படியே இருந்தால் போதாது, ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அது எப்படி என்றால், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதிலேயே, உச்சி மீது வானிடிந்த போல அச்சம் என்பதிலேயே அந்த பாரதியார் வாக்குக்கு நீங்கள் அச்சத்தை தவிர்த்து விட்டு ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அது எப்படி என்றால், தாழ்த்தப்பட்ட எவரும் முன்னேற
பாரதன்று
அண்ணல் அம்பேத்கரை பாருங்கள். அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா, அண்ணா ஏ அவண்ணா ஏ அண்ணா ஏ அவண்ணா
அவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா.
நீ ஐயனா இவருக்கு நீ யாரண்ணா யாரண்ணா யாரண்ணா
இந்த ஐயண்ணா இவருக்கு யாரண்ணா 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 யாரண்ணா?
நீ ஐயனா இவருக்கு நீ யாரண்ணா? சிக்கன ஒக்கனா எல்லோருக்கும் பக்கனா, சிக்கன ஒக்கனா எல்லோருக்கும் சிக்கனா. ஏ அவண்ணா ஏ அண்ணா ஏ அவண்ணா.
அந்த அவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா. இந்த ஐயண்ணா இவருக்கு யாரண்ணா இவருக்கு யார்?
அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா. இந்த ஐயன்னா இவருக்கு நையாரண்ணா, இவருக்கு நையாரண்ணா. ஐயோ பையனா அண்ணா சபை ஆளண்ணா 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 ஆளண்ணா.
ஐயோ ஐயனா ஐநா சபா ஐயம் தந்தவர் அம்பேத்கர் பாருங்க.
அண்ணா ஏ அவண்ணா அண்ணா ஏ அவண்ணா அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா. இந்த ஐயன்னா இவருக்கு நையாரண்ணா, இவருக்கு நையாரண்ணா.
ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக படித்தனா படித்தனா படித்தனா.
ஒன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக படித்தனா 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 படிச்சண்ணா.
ஒன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக படித்தனா. அவங்க அனைவருக்கும் தலைவனா. இந்திய சட்டத்தையே வகுத்து தந்தான் அண்ணா. ஏ அவனா ஏ அண்ணா ஏ
அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா. இந்த ஐயன்னா இவருக்கு நையாரண்ணா, இவருக்கு நையாரண்ணா, இவருக்கு நையாரண்ணா, இவருக்கு நையாரண்ணா. ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அம்பேத்கர் புகழை ஓங்குக. தீண்டாமையை ஒழித்த நம் தலைவர் அம்பேத்கர் புகழ் என்றென்றும் வாழ வேண்டும் என்று பார்க்கிறேன். இருந்தாலும் இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. அழகிய பொற்தாமரை குளம் சென்று நீர் அருந்திவிட்டு பின்பு தாயை காண வேண்டும். புறப்படுகிறேன் பொற்தாமரை குளம்.